الله غفور رحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாமல்ல அல்லாஹுவின் திருப்பேர் போற்றி ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா உலகிலே மனிதனுடைய வாழ்விலே எப்படிப்பட்ட ஆத்மார்த்தமான நட்பை, பிரியத்தை, பாசத்தை, ஒருவருக்கொருவர் உண்டான நேசத்தை உலகிலே அமைத்து கொடுத்திருக்கிறான். அந்த நேசமும் பாசமும் அந்த நட்பும் வெளிரங்கத்திலே ஒருவருக்கொருவர் பரிமாறிக்கொள்ளப்படுவதற்குண்டான வழிவகைகளைத்தான் ஹஜ்ரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அழகான நெறிமுறை ஒழுக்கங்களோடு நமக்கு சொல்லித் தந்திருக்கிறார்கள். கவனிக்கலாங்களா? என்னன்னா, இப்போ ஒரு மனிதர் மற்றொரு மனிதரை சந்திக்கின்ற வேளையிலோ, ஒருவர் ஒருவரை சந்திக்கிற நேரத்தில் அந்த இருவருக்கு மத்தியிலே இருக்கக்கூடிய அந்த ஆத்மார்த்தமான அந்த பிரியம், பாசம், அதை வெளிப்படுத்துவதற்காக வேண்டி நபி அவர்கள் நமக்கு காண்பித்து கொடுத்திருக்கக்கூடிய வழிமுறை என்னவென்றால் முசாபஹா. சொல்லுங்க, முசாபஹா. முசாபஹா தெரியுதா? பார்த்த உடனே ஒருத்தருக்கு ஒருத்தர் கைலாகு கொடுக்குதல். கை கொடுக்குறாங்கல்ல, கை கொடுத்து இருவரும் இருவரும் இவருடைய இரண்டு கைகளும் அவருடைய இரண்டு கைகளும் உள்ளங்கை உள்ளங்கை அணையக்கூடிய அளவுக்கு, இணையக்கூடிய அளவுக்கு, ஒருங்கிணையக்கூடிய அளவுக்கு இவர்களுடைய நட்புனுடைய தத்துவத்தை பரிமாறுதல். இது எப்படிப்பட்ட ஒரு சாத்மீகமான ஒரு அணுகுமுறை. ஒரு எதிரியை கூட கையாளுவதற்கு, நட்பாக நண்பனாக மாற்றுவதற்குண்டான ஒரு அறமான செயல்தான் இந்த முசாபகா என்பது. இதுல எவ்வளவு பெரிய எதிரி கூட உங்களுக்கு நட்பாக ஆயிருவான். அதைத்தான் ஹதரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த முசாபஹாவனுடைய நிலையிலே நமக்கு சொல்லித் தருகிறார்கள். சபானா ஒருவருக்கு கைலாகு செய்தல். அதில் பாருங்க, இப்ப பொதுவாகவே முசாபஹாங்கிறது ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்திச்சா செய்யறது தான். ஆனா அதிகமான நிகழ்வுகள் நீங்க எங்க பார்த்திருப்பீங்கன்னு சொன்னா, இப்ப மக்காவுக்கு பெறப்படுறாங்க. அவங்கள என்ன செய்யறாங்க, வழி அனுப்பி வைக்கும் பொழுதோ வரவேற்கும் பொழுதோ அவருக்கு கை கொடுக்கிறார்கள். கை கொடுத்து அவர்களை ஒருவருக்கொருவர் என்ன செய்கிறார்கள், தங்களுடைய நட்பை வெளிப்படுத்தி வாழ்த்தை தெரியப்படுத்தி அவர்களுக்கு சுப செய்திகளை பரிமாறுகிறார்கள். பார்த்த உடனே அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொன்னதுக்கு பிறகு இருவருடைய உள்ளங்கைகளும் இணைகிறது. அப்படின்னா இரண்டு உள்ளங்கள் இணைகிறது என்று அர்த்தம்.
உள்ள இணையணும். அப்பதான் உள்ளங்கள் உள்ளங்கை இணைந்ததற்கு அர்த்தமே. அந்த நேரத்துல கையாள வேண்டிய ஒரு அழகான ஒரு சுன்னத்தான நெறிமுறையை நபி அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். தெரிஞ்சிருக்கணுமா இல்லையா? அது இப்ப எல்லாம் ஹஜ்ஜுக்கு போறாங்க, அவங்க எல்லாத்தையும் வழி அனுப்புவோம், எல்லாத்தையும் முசாபா செய்வோம், செய்யணுமா இல்லையா? அப்ப அந்த நேரத்துல என்னத்தை கையாளுறது அப்படின்னு சொன்னா, ஒருவருக்கொருவர் முசாபகா செய்கின்ற வேளையிலே யக்ஃபிருல்லாஹு லனா வலக்கும், அல்லாஹ் உங்களையும் மன்னிப்பானாக என்னையும் மன்னிப்பானாக. எவ்வளோ பெரிய தத்துவத்தை அடைக்கப்பட்டு, ஆனா ஒரு எதிரியாக இருந்தாலும் கூட நான் செய்த பாவத்தை அல்லாஹ் மன்னிப்பானாக, நீ செய்த துரோகத்தை அல்லாஹ் மன்னிப்பானாக. யக்ஃபிருல்லாஹு லனா வலக்கும், அல்லாஹ் உன்னையும் மன்னிப்பானாக என்னையும் மன்னிப்பானாக. இப்ப இரண்டு பேருக்கு மத்தியிலேயும் இந்த வார்த்தையை கொண்டு முசாபகா செய்யும் பொழுது அங்கே இரண்டு மனங்கள் இணைகிறது, இரண்டு உள்ளங்கள் இணைகிறது, ஒரு பிரச்சனை தீருகிறது. இவ்வளவு காலமாக ஒருவருக்கொருவர் முட்டியும் மோதியும் எதிரும் புதிருமாக இருந்த ஒரு பிரச்சனை நிறைவுக்கு வருகிறது. எவ்வளவு அழகான நடைமுறை ஒழுக்கம். சந்திக்கிற நேரத்துல எதையும் சொல்வதல்ல, இதை சொல்ல வேண்டும் என்று நமக்கு அதே நேரத்தில் அந்த நேரத்தில் இதை நமக்கு சொல்லிக் கொடுத்து அறிமுகப்படுத்தி கொடுக்கப்பட்ட ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொன்னோம்டா கூடுதலாக யக்ஃபிருல்லாஹு லனா வலக்கும், அதுக்கு பிறகும் அந்த இடத்துல ஸலவாத்து சொல்றாங்க, கையை பிடிச்சிருக்கிறாங்க. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் வபாரிக் வஸல்லம், இப்படிப்பட்ட ஒரு ஸலவாத்தும் அந்த இடத்துல சொல்லும் பொழுது, அருமையான பெரியோர்களே, சொல்லும் பொழுது அல்லாஹ் உங்களுடைய முன்பின் பாவங்களை எல்லாம் மன்னித்து விடுகிறார். ஒரு ஸலவாத்துக்கு எப்படிப்பட்ட ஒரு அற்புதமான தன்மை எந்த இடத்துல வச்சு ரெண்டு பேரும் கைலாகு செய்யும் பொழுது இரண்டு கைகள் இவருடைய கை அவருடைய உள்ளங்கையில் இணையும் பொழுது ஒரு கை அல்ல ரெண்டு கையும் கொடுக்கணும். அதுல என்னங்க பஞ்சம், அதுல என்னங்க கெஞ்சத்தனா? அல்லாஹ் கொடுத்தது ரெண்டு கை கொடுத்துருக்காங்க, ரெண்டு கை கொடுங்க. அதுல என்ன ஒரு கை என்ன ஒரு கையே? அதெல்லாம் மேற்கிந்திய கலாச்சாரம். நபி அவர்கள் நம்ம கற்றுக் கொடுத்த பண்பாடு தான் அழகான பண்பாடு. எனவே இதை கடைபிடிக்கிற நேரத்தில் உள்ளம் இணைகிறது, பிரச்சனை தீருகிறது. அந்த உள்ளங்கைகள் அதுக்கு சொல்றாங்க. இதற்கு விளக்கம் சொல்லக்கூடியவர்கள் உள்ளங்கையும் இவருடைய உள்ளங்கையும் இணையணுமா? சும்மா விரலை கொடுக்கறதில்ல, விரலை கொடுக்கறதில்ல, உள்ளங்கையோடு இணையணும், உள்ளங்கையோடு இணையணும். அப்படிப்பட்ட ஒரு இணைப்பு. நீ என்னுடைய உற்ற நண்பன், நீ எதிரி அல்ல.
நான் உனக்கு, நீ எனக்கு. உனக்குன்னா ஒண்ணுன்னா நான் நிப்பேங்கிறது தான் இதுல அர்த்தம். எனவே அப்படிப்பட்ட தத்துவத்தை அது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதன் மூலமாக சொல்லிக் கொடுத்தார்கள். இன்ஷா அல்லாஹ் முசாபஹா செய்யும் பொழுது ஒருத்தரை பார்த்து கை கொடுக்கும் பொழுது இந்த வார்த்தையை நினைப்பா சொல்லாமா? அதே நேரத்தில் இதை சொல்லிக் கொடுத்த யாரு? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லாமா? இன்ஷா அல்லாஹ் நாளை சந்திப்போமா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.